அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. நாம் வந்து தினைக்கும் ஒரு பத்து வசனம் திருக்குர்ஆனில் ஓதலான்னு ஒரு நேற்று ஓதுனோம். பையன் ஓதி காமிச்சா நம்ம வந்து தமிழில் ஓதிட்டுருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம பையனுக்கு காலையில் எக்ஸாம் இருக்குது, அதனால் அவர் போய் படுத்துட்டார். ஆனால் நம்ம வந்து ஓதாமல் இருக்க வேணாமேன்னு சொல்லிட்டு நாம் வந்து இதை ஓத ஆரம்பிச்சிடலாம். தமிழ்லையும் ஓதி அரபில் ஓதி அதுக்கு தமிழில் அர்த்தம் சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் இது மூலயமா நம்மளுக்கு வந்து குர்ஆன் ஓதுன அந்த ஒரு நன்மை கிடைக்கும். கேட்ட உங்களுக்கும் பார்க்குற எங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த நன்மை ப கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வாங்க நண்பர்களே, நம்ம வந்து ஓதலாம். ஓகே ஓகே நம்ம வந்து நேற்று வந்து பத்து வசனம் வரைக்கும் ஓதிட்டோம். இப்போ வந்து பதினோராவது வசனத்துலேருந்து இருபது இருபதாவது வசனம் வரைக்கும் ஓதலாம். பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம். வ இதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்லி காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். பூமியில் குழப்பம் செய்யாதீர்கள் என்று அவர்களிடம் கூறப்படும்போது நாங்கள் சீர்திருத்தம் செய்வோரே என கூறுகின்றனர். அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன வலாக்கில்லா யஸ்குரூன். கவனத்தில் கொள்க, அவர்களே குழப்பம் செய்பவர்கள், எனினும் உணரமாட்டார்கள். வ இதா கீல லஹும் ஆமினூ கமா ஆமனன்னாசு காலு ஆனுமினு கமா ஆமன சுஃபஹாஉ அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹாஉ வலாக்கில்லா யஹ்லமூன். இந்த மக்கள் நம்பிக்கை கொண்டது போல் நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும்போது இம்மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல் நம்புவோமா என கேட்கின்றனர். கவனத்தில் கொள்க, அவர்களே மூடர்கள், ஆயினும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். வ இதா லகுல்லதீன ஆமனூ காலூ ஆமன்னா வ இதா ஹலூ இலா ஷயாத்தீனிஹிம் காலூ இன்னமா இன்னமா நஹ்னு முஸ்தஹ் முஸ்தஹ்ஸிஊன். நம்பிக்கை கொண்டோரை அவர்கள் சந்திக்கும் போது நம்பிக்கை கொண்டுள்ளோம் என கூறுகின்றனர். தமது சைத்தான்களுடன் தனித்திருக்கும் போது நாங்கள் உங்களை சேர்ந்தவர்களே, நாங்கள் அவர்களை கேலி செய்வோரே என கூறுகின்றனர். நம்பிக்கை கொண்டோரை அவர்கள் சந்திக்கும் போது நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என கூறுகின்றனர். தமது சைத்தான்களுடன் தனித்திருக்கும் போது நாங்கள் உங்களை சேர்ந்தவர்களே, நாங்கள் அவர்களை கேலி செய்வோரே என கூறுகின்றனர். அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வ யமுதுஹும் ஃபீ துஹ்யானிஹிம் யஹ்மஹூன். அல்லாஹ்வோ அவர்களை கேலி செய்கிறான், அவர்களது அத்துமீறலில் அவர்களை தடுமாற விட்டு விடுகிறான். உலாயிக அல்லதீன இஸ்தரவுல் லலாலத பில் ஹுதா ஃபமா ரபிஹத்து பிஹத் திஜாரத்துஹுமுல் ரத்துஹும் வமா கானூ முஹ்ததீன். அவர்களே நேர்வழியை விற்று வழிகேட்டை வாங்கியவர்கள். எனவே அவர்களின் வியாபாரம் பயன் தராது. அவர்கள் நேர்வழி பெற்றோரும் அல்லர். மஸலஹும் கமஸலில்லதீ ஸ்தௌகத நாரன் ஃபலம்மா அலாஅத் மா ஹவ்லஹு தஹபல்லாஹு பினூரிஹிம் வதரகஹும் ஃபீ லுலுமாத்தில் லா யுப்ஸிரூன். ஒருவன் நெருப்பை மூட்டுகிறான். அந்த நெருப்பு அவனை சுற்றியுள்ளதை வெளிச்சமாக்கிய போது அவர்களின் ஒளியை போக்கி பார்க்க முடியாமல் இருள்களில் அவர்களை அல்லாஹ் விட்டுவிட்டான். இவனது தன்மை போன்றே வழிகேட்டை வாங்கிய இவர்களது தன்மையும் உள்ளது. ஒருவன் நெருப்பை மூட்டுகிறான். அந்த நெருப்பு அவனை சுற்றியுள்ளதை வெளிச்சமாக்கிய போது அவர்களின் ஒளியை போக்கி பார்க்க முடியாமல் இருள்களில் அவர்களை அல்லாஹ் விட்டுவிட்டான். இவனது தன்மை போன்றே வழிகேட்டை வாங்கிய இவர்களது தன்மையும் இவ்வாறே உள்ளது. சும்மும் புக்குமும் உம்யும் ஃபஹும் லா யர்ஜிஊன். இவர்கள் செவிடர்கள், ஊமைகள், குருடர்கள். எனவே இவர்கள் நல்வழிக்கு திரும்ப மாட்டார்கள். அவு கஷி அவு அவு கஷய்யிபிம் மினஸ் ஸமாஇ பிஹி ஃபீஹி லுலுமாத்தும் வ வரஅது வபர்குன் யஸ்அலூன அஷாபிஹும் ஃபீ ஆதானிஹிம் மின்ன ஷவாயிகி ஹதரல் மௌத்தி வல்லாஹு முஹீதும் பில் காஃபிரீன். அல்லது இவர்களது தன்மை வானத்திலிருந்து விழும் மழை போன்றது. அதில் இருள்களும் இடியும் மின்னலும் உள்ளன. இடி முழக்கங்களால் மரணத்திற்கு அஞ்சி தமது விரல்களை காதுகளில் வைத்துக் கொள்கின்றனர். தன்னை ஏற்க மறுப்போரை அல்லாஹ் முழுமையாக அறிபவன். அல்லது இவர்களது வா இவர்களது தன்மை எதை போன்றதுன்னா வானத்திலிருந்து விழும் மழை போன்றது. அதில் இருள்களும் இடியும் மின்னலும் உள்ளன. இடி முழக்கங்களால் மரணத்திற்கு அஞ்சி தமது விரல்களை காதுகளில் வைத்துக் கொள்கின்றனர். தன்னை ஏற்க மறுப்போரை அல்லாஹ் முழுமையாக அறிபவன். இருபதாவது வசனம். யகாதுல் பர்கு யஹ்துஃபு அப்சாரஹும் குல்லுமா அலாலஹுமும் மஷவ் ஃபீஹி வ இதா அல்லம அலைஹிம் காமு வலவ் ஷாஅல்லாஹு லதஹப ஃபீ ஷம்இஹிம் வ அப்சாரிஹிம் இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். அவர்களின் பார்வைகளை மின்னல் பறித்துவிட பார்க்கிறது. அது அவர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தும் போது அதில் நடக்கின்றனர். அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் போது நின்று விடுகின்றனர். அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்களின் செவியையும் பார்வைகளையும் போக்கியிருப்பான். எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன். இன்ஷா அல்லாஹ் பஹரா அத்தியாயத்தில், அல் பஹரா அத்தியாயத்தில் இருபது வசனம் வரைக்கும் இப்போ நம்ம ஓதிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் பத்து பத்து வசனங்களாக நாம் ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நாமும் ஓதி ஓதுறதை கேட்கக்கூடிய அந்த நன்மக்களாகிய நம்ம வந்து நன்மைகளை செய்வோம். உங்களையும் எங்களையும் நன்மக்களாக மரணிக்க செய்து ஏக வல்ல இறைவன் நம்மளுக்கு நல்லருள் புரிவானாக. சதக்கல்லாஹுல் அலில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.